வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
மங்கா புகழ் கொண்ட மதுரை மாநகரில் வணக்கம் தமிழகம் விருது வழங்கும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பாண்டிய நாட்டின் பழமையான தலைநகரமாக விளங்கிய மதுரை இன்றைய தமிழகத்தின் முதன்மை நகரங்களில் ஒன்றாக திகழ்கிறது. மதுரை என்னும் சொல்லுக்கு இனிமை என்பது பொருள். தமிழும் மதுரையும் இனிமையின் இயல்பால் அமைந்தவை. தமிழ் என்றால் மதுரை, மதுரை என்றால் தமிழ். இங்கனம் இவை இரண்டும் பிரிக்க இயலாதவை. அதனாலேயே மதுரையை போற்றி புகழ்ந்த புலவர் எல்லாரும் தமிழோடு சேர்த்தே போற்றி புகழ்ந்தனர். தமிழ்கெழு கூடல் என புறநானூறு போற்றியது. நல்லூர் நத்தத்தனார் என்னும் புலவர் தாம் பாடிய சிறு பாணாற்று படையில் தமிழிலே பெற்ற தாங்கரு மரபின் மகிழ்நனை மருகின் மதுரை என்று குறித்தார். அப்படிப்பட்ட மதுரை மாநகரில் வணக்கம் தமிழகம் தினசரி காலை நாளிதழ் சார்பாக முதன்முறையாக விருதுகள் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டத்தில் ஒவ்வொரு துறையில் சிறந்து விளங்கிய நபர்கள் மற்றும் நிறுவனங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு விழாவில் விருதுகள் வழங்கப்பட்டது. விழாவில் இங்கிலாந்து நாட்டின் எலிசபெத் ராணியின் பாராட்டு பெற்ற நாகர்கோவில் பள்ளவிளை கவிதாலயா நாட்டியப்பள்ளி டாக்டர் குரு நிஷா அவர்களின் குழு சார்பாக சிறந்த நடனம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவில் தலைமை சிறப்பு விருந்தினராக சத்தியமங்கலம் அதிரடிப்படையில் பணியாற்றிய முன்னாள் காவல் கண்காணிப்பாளர் எஸ் வி கருப்புசாமி ஐபிஎஸ் அவர்கள் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கு இவரது திருக்கரங்களால் விருது வழங்கினார். மேலும் தமிழ்நாடு மாநில வள்ளலார் பேரவைத் தலைவர் சுவாமி பத்மேந்திரா குத்துவிளக்கேற்றி ஆசியுரை வழங்கி சாதனையாளர்களுக்கு விருதுகளை வழங்கினார்கள். மாநில வள்ளலார் பேரவைத் தலைவர் சுவாமி பத்மேந்திரா ஆன்மீகம் மற்றும் திரு அருட்பிரகாச வள்ளலார் அருளிய சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் சன்மார்க்க நெறியில் முப்பது ஆண்டுகள் சமூக சேவை, ஆன்மீக தொண்டு, ஆன்மீக சொற்பொழிவு, இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் ஆன்மீக நிகழ்ச்சிகளிலும் மற்றும் சுத்த சன்மார்க்க சொற்பொழிவுகளும் நிகழ்த்தி இறைப்பணி ஆற்றி வருகிறார். அரசு விழாக்களிலும் பொது நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு தொண்டாற்றி வருகிறார். இருபத்தைந்து ஆண்டுகள் வள்ளலார் ஞான எழுச்சி மாநில மாநாடு நடத்தி பல ஆன்மீக சான்றோர்களுக்கும் இயல், இசை, நாடக கலைஞர்களுக்கும் வள்ளலார் விருது வழங்கி சிறப்பித்து வருகின்றவர். சுவாமி அவர்கள் விளையாட்டு வீரர், கூடைப்பந்து, கபடி, கால்பந்து, உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல், போல்வாட், ஓட்டப்பந்தய வீரர், ஆல்ரவுண்டர் ஸ்போர்ட்ஸ்மேன். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் கூடைப்பந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் பணி அமர்ந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பணி நிறைவு பெற்றவர். ஆன்மீக திருத்தொண்டு தன் வாழ்வின் லட்சியமாக வடலூர் திரு அருட்பிரகாச வள்ளலார் அருளிய சுத்த சன்மார்க்க நெறியில் வாழ்ந்து வருகின்றார்கள். விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இவ்விழாவினை வணக்கம் தமிழகம் குழுமத்தின் சார்பாக ஆசிரியர் தில்லை கார்த்திக் அவர்கள் நன்றியுரை ஆற்றினார்.